வணக்கம். பெற்றோர்கள் கவனத்திற்கு, நமது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகிறோம். அந்த பள்ளியின் கதவுகளுக்கு பின்னால் அவர்களுக்கு என்ன நிகழ்கிறது என்பதை நாம் நேரம் ஒதுக்கி கேட்பதில்லை. பிஞ்சு குழந்தைகள் பள்ளியில் எத்தனை மாடி ஏறி இறங்குகிறார்கள், அவர்களுக்கு கால் வலிக்கிறதா, அவர்களை யாராவது தள்ளி விட்டார்களா, அவர்கள் யாரையாவது தள்ளி விட்டார்களா, அவர்களுக்கு மாடி ஏறி இறங்குவதில் சிரமம் இருக்கிறதா இல்லையா என்பது கூட நம்மில் பல பெற்றோர்களுக்கு தெரிவதில்லை. சமீப காலமாக பல பள்ளிகளில் 10வது மற்றும் 12வது வகுப்பு மாணவர்களுக்கு ரிசல்ட் தேவை என்பதற்காக அந்த மாணவர்களை கீழ்த்தளத்தில் உள்ள வகுப்பறையிலும், 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களை முதல் மாடியிலும் 2வது மாடியிலும் உள்ள வகுப்பறையிலும் அமர்த்தி உள்ளார்கள். 10வது மற்றும் 12வது வகுப்பு மாணவர்களுக்கு ரிசல்ட் தேவை என்பதால் அவர்களை பள்ளி முதல்வரின் நேரடி பார்வையில் இருக்க வேண்டும் என்பதற்காக கீழ்த்தளத்தில் உள்ள வகுப்பறையில் அமர வைக்கின்றனர். அதிலும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் மட்டுமின்றி 8 மற்றும் 9ஆம் வகுப்பு மாணவர்களையும் கீழ்த்தளத்தில் அமர வைத்துள்ளனர். 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பல மாணவர்கள் மேல்தளத்தில் சிரமப்படுகின்றனர். அதற்கு பதிலாக பள்ளி முதல்வரின் அறையை மேல்தளத்திற்கு மாற்றிவிடலாமே என கேட்டால் அதற்கு பொறுப்பான பதில்கள் வருவதில்லை. இதில் மேலும் கொடுமை என்னவென்றால் மாணவர்களுக்கு அந்தந்த தளத்தில் கழிப்பறைகள் கூட இருப்பதில்லை. பெண் குழந்தைகளுக்கு முதல் மாடியிலும் ஆண் குழந்தைகளுக்கு கீழ்த்தளத்திலும் அப்படி மாறி மாறி மாணவர்கள் அலைய வேண்டிய சூழ்நிலை உள்ளது. குழந்தைகளின் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைக்கு என்ன தேவை, அவர்கள் பள்ளியில் சிரமப்படுகிறார்களா, அவர்களால் புத்தக மூட்டைகளை சுமந்து கொண்டு ஏற முடிகிறதா என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். ஏற்கனவே மதுரை மெட்ராஸ் கிளை நீதிமன்றம் 2018ஆம் ஆண்டு 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் கீழ்த்தளத்தில் இருக்க வேண்டும் என்று ஒரு நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்துள்ளது. அப்படி கீழ்த்தளத்தில் இல்லை என்றால் பள்ளி நிர்வாகத்திடம் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் கீழ்த்தளத்திற்கு மாற வேண்டி கடிதம் கொடுக்கலாம். ஒவ்வொரு பள்ளியிலும் பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷன், அதாவது ஆசிரியர் மற்றும் பெற்றோர்களுக்கான சங்கம் இருக்க வேண்டும். ஒரு வகுப்பறையில் 30 குழந்தைகள் இருந்தால் அந்த 30 குழந்தைகளின் பெற்றோர்களும் தொடர்பில் இருக்குமாறு பள்ளி நிர்வாகம் ஆவணம் செய்ய வேண்டும். மேலும் பெற்றோர்கள் குழுவாக சேர்ந்தோ அல்லது தனித்தனியாகவோ எந்த ஒரு கோரிக்கையை பள்ளி நிர்வாகத்திடம் வைப்பதற்கும் சட்டப்பூர்வமாக உரிமை உள்ளது. ஏனெனில் பல தனியார் பள்ளிகளில் நாம் அதிக கட்டணம் செலுத்திதான் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகிறோம். எனவே பெற்றோர்களின் கோரிக்கையை பள்ளி நிர்வாகம் ஏற்க வேண்டியது அவசியம். அப்படி பெற்றோர்களின் கோரிக்கையை ஏற்காத பள்ளிகளை அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். அனைத்து பள்ளிகளிலும் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை கீழ்த்தளத்தில் இருக்க அரசு அறிவுறுத்த வேண்டும். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஒவ்வொரு பள்ளியிலும் இதனை செயல்முறைப்படுத்த ஆவண செய்வாரா? நன்றி.